one2one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளையும் சுவையான நிகழ்ச்சிகளையும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு நேயரோட கேள்விக்கு பதில் சொல்ல போகிறோம். பல நேயர்கள் வந்து நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. கமெண்ட் செக்ஷன்லேயே நிறைய பேர் கேள்விகள் கேட்குறாங்க. இந்த கேள்விகள் எல்லாம் பலருக்கும் பயன்படக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து நான் நம்ம நிகழ்ச்சியில் பலன் சொல்லிவிடுவேன், பதில் சொல்லிவிடுவேன். அதே சமயத்தில் வேறு யாரும் ஒரு ஜோதிடர்களை திட்டுறதுக்கும் இல்லை என்ன வந்து நக்கல் பண்ணி கிண்டல் பண்ணுறதுக்குமா அந்த பகுதியை பயன்படுத்திட்டிங்கன்னா அது உங்களுக்கும் பிரயோஜனம் இருக்காது, பார்க்குறவங்களுக்கும் பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா விமர்சனம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய சந்தேகம் இருக்கலாம். என்னோட நான் சொல்கிறது தான் வந்து கரெக்டு, இதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிலாம் நான் சொல்ல முடியாது. நல்ல அறிஞர்கள் நிறைய பேர் வந்து பல சேனல்களில் சொல்கிறவங்களும் இருப்பாங்க. ஆனால் இதை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு குழப்பம் வரும்ல. அதனால் யார் பேச்சே கேட்டுட்டு யாரையும் திட்டுறது இந்த மாதிரிலாம் பண்ண வேலை வச்சுக்கக்கூடாது. இப்போது நீங்கள் யார் அப்படின்னு முதல்ல எனக்கு தெரிஞ்சால் தானே நான் உங்களுக்கு பதில் சொல்ல முடியும். நான் யாருன்னு தெரியும். இப்போ நான் பேசுகிறேன், என்னுடைய பேர் போடுறேன், என்னுடைய முகவரி இருக்குது, தொலைபேசி எண் இருக்குது. இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஃபேக் ஐடியில் வந்து பேசினா பதில் சொல்ல முடியாதுல்ல. இருந்தாலும் நல்ல கேள்விகளுக்கும் நான் தொடர்ந்து பதில் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். அந்த வகையில் ஒரு கேள்வி, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கிரகம் வந்ததுன்னா என்ன பலன்னு சொல்கிறீங்க, 2-3 கிரகங்கள் சேர்ந்து இருந்தால் அதுக்கு எப்படி நீங்கள் பலன் சொல்லுவீங்க, அதெல்லாம் எங்களுக்கு சொல்லுங்கன்னு பல பேர் கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் வீடியோக்குள்ளே சொல்ல வேண்டிய நிகழ்ச்சியே கிடையாது. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த மாதிரி குழப்பங்கள் இருக்கலாம், குறிப்புகள் இருக்கலாம். நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கோம். ஒரு ஜாதகத்தில் ஒரு ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் 2 கிரகம் இருந்தால் பலன் சொல்லலாம். 3 கிரகம் 4 கிரகம் இருக்கும்போது அதோட தன்மை வந்து மாறி போயிடும். முதல்ல லக்னம் என்னன்னு பார்க்கணும், அப்புறம் இருக்கிற இடம் என்னன்னு பார்க்கணும். இதையெல்லாம் பார்த்து தானே சொல்ல முடியும். அதுக்காக தான் கேட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் குரு நல்ல நிலைமையில் இருந்தால் உங்களுக்கு நல்ல குரு கிடைப்பார். நல்ல குருன்னா உங்களுக்கு எல்லாத்தையும் தேவையான சந்தேகங்களை தீர்த்து வைக்கிற குருன்னு மட்டும் நினைக்க வேணாம். இந்த நூல்களை படிங்க, இந்த இடத்துக்கு போங்க, இவர்களை சந்திச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த தகவல் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு கைடு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நல்ல குரு கூட கிடைப்பார். உங்கள் ஜாதகத்தில் குரு நல்ல நிலையில் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பல இடங்களில் பேஞ்சு பல இடங்களில் பலரை சந்தித்து கடைசி வரைக்கும் தெளிவு இல்லாமல் 10 குருவை இதுக்கு முன்னாடி பார்த்த 10 குருவெல்லாம் மறந்துட்டு எந்த இடத்துல வந்து யாராவது ஒருத்தவங்களை பிடிச்சிட்டு நிற்கிறோம்ல, அந்த மாதிரி சில நேரங்களில் அலையிற நேரம்லாம் வரும். சரி, இதெல்லாம் விட்டுடுங்க. உங்கள் கேள்வியை பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு கிரகங்கள் இருந்ததுன்னா அதுக்கு என்ன பலன் அப்படி பார்த்தீங்கன்னா சூரியனில் ஆரம்பித்து ராகு கேது மட்டும்தான் எதிர் எதிர் நிலையில் இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா 7 கிரகங்கள் கூட ஒரு கட்டத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் 6 கிரகங்கள் ஒரு ராசியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5 கிரகங்கள் ஒரு ராசியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே ராசின்னா மேஷத்துலேருந்து ரிஷபம், மிதுனம், கடகம்னு சொல்லிட்டு 12 ராசிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அப்புறம் என்ன லக்கணத்துக்கு எத்தனாவது இடம், அந்த லக்கணத்துக்கு அவர் எத்தனாம் அதிபதி, இப்படியெல்லாம் பல குழப்பங்கள்லாம் தாண்டி பலன் சொல்கிறதெல்லாம் அவ்வளோ சாமானியமான விஷயம் அல்ல. இது எப்படின்னா ஒரே வார்த்தையில் நம்ம கேட்குறதுக்கு ஒரே ஒரே நாளில் பதில் சொல்கிற மாதிரி ஆகிறதில்ல. இதெல்லாம் சொன்னோம்னா நம்ம ஏதோ ஜோதிடத்தில் அறகுறங்கிற மாதிரிலாம் சில பேர்லாம் கமெண்ட் அடிப்பாங்க. ஜோதிடத்தை பொறுத்த வரையில் இதுதான் கேள்வி, இதுதான் பதில்னு ஃபஸ்ட்டு சொல்லவே முடியாது. அவரவர்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை ஆராய்ந்து செல்வதன் மூலம்தான் ஒரு தெளிவாக பதிலை சொல்ல முடியும். இப்போது பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க 750 கோடி 800 கோடி மக்கள் தொகை இருக்குது. இது எல்லாமே 12 ராசிகளுக்குள்ளே தான் அடக்கம், 27 நட்சத்திரங்களுக்குள்ளே தான் அடக்கம். அப்புறம் எப்படி வருஷத்துக்கு ஒரு தடவை சனி பயிற்சி போட்டால் எல்லாருக்கும் பொருந்துமா? குழந்தை இருக்கும் ஒரு ராசியில், ஒரு படிக்கிற பிள்ளைங்க இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹையர் செகண்டரி ஸ்கூல் படிக்கிறவங்க இருப்பாங்க, அதுக்கப்புறம் காலேஜ் படிக்கிறவங்க இருப்பாங்க, கல்யாணம் ஆகாதவங்க இருப்பாங்க, வேலைக்கு போனவங்க இருப்பாங்க, மருத்துவமனையில் நோயாளிகளை படுத்திருப்பாங்க, வழக்கு சந்தித்தவங்க இருப்பாங்க, மரண தருவாயில் இருப்பாங்க. இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது இல்லையா? இது எல்லாருக்கும் எப்படி பொருந்தும்? அதனால் அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகங்கள் தான் பொருந்தும். பொதுவான விஷயங்களை எடுத்துக்கிட்டு இது நமக்கு எந்த அளவுக்கு ஒப்பிட்டு பார்க்குது அப்படிங்கிறத பார்க்குற அளவுக்கு இதை தெரிஞ்சுக்கலாம். அதையும் விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு நல்ல ஜோதிடர் அணுகி தான் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்களே உங்களுக்கான தேடுதல்களை நீங்களே தேடிட்டு போனால் தான் உங்களுக்கு விடை கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தில் ஒரே புத்தகத்துக்குள்ளே உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலும் கிடைக்கிற மாதிரி எந்த புத்தகமும் கிடைக்காது. ஒரு 100 புத்தகம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு ஓரளவு ஒரு ஜாதகத்தை பார்த்து ஒரு சில பலன்களை சொல்கிற அளவுக்கு நீங்கள் தயாராகலாம். இதுதான் வந்து உண்மையான நிலவரம். nellaivasanthan ஐயாவோட நூல்களில் பார்த்தீங்கன்னா படிக்க வேண்டிய நூல்கள்னு ஒரு பட்டியலே போட்டிருப்பார். கிட்டத்தட்ட ஒரு 50-60 புத்தகங்களுக்கு மேலே போட்டிருப்பார். அப்போ ஒரு புத்தகத்தை மட்டுமே படிச்சுட்டு நம்ம ஒரு பலன் சொல்ல முடியாது. நான் அடிப்படையில் மேக்ஸிமம் என்ன சொல்கிறதுனா, இப்போ குடும்ப ஜோதிடம்லாம் படிச்சிங்கன்னா ஒரு அடிப்படை ஜோதிடம் எப்படி தெரிஞ்சுக்கிறது என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் pulippani ஜோதிடத்தை படிச்சிங்கன்னா கூட பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் நிறைய விஷயங்கள் எடுத்துக்கலாம். எல்லா விஷயங்களும் எடுத்துக்க முடியாது, உங்களுக்கு தேவையான விஷயங்களை நீங்கள் தெளிவாக எடுத்துக்கலாம். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு ஒரு லக்ன வயசாக சொல்லிட்டு வருவாங்க, ஒரு ஒரு கிரக வயசாக சொல்லிட்டு வருவாங்க, அதுக்கப்புறம் கிரக சேர்க்கைகளை சொல்லுவாங்க, அப்புறம் பாவங்கள் மாறி மாறி சொல்லிட்டு வாங்களே தவிர அதில் கூட கம்ப்ளீட்டாக நிறைவடையாது. அது ஒரு பார்ட், அவ்வளோதான். ரெண்டாவது, அதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி சொல்லப்பட்டது, எத்தனை ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி சொல்லப்பட்டதுன்னு நமக்கு தெரியாது இல்லையா? இந்த காலகட்டத்துக்கு மேலே நிறைய மாற்றங்கள் உருவாகும். கிரக சேர்க்கையை பற்றி சொல்லும்போது பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் பல்வேறு கிரக சேர்க்கைகளை சொல்லிட்டு வருவார். புலிப்பாணியிலே சொல்லிட்டு வருவாங்க. இந்த புலிப்பாணியிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு பாட்டை மட்டும் நான் ஞாபகத்துக்கு சொல்கிறேன். அதாவது சூரியனையும் சந்திரனையும் விட்டுடுங்க, இந்த பக்கம் ராகு கேதையும் விட்டுடுங்க. இடையில இருக்கக்கூடிய கிரகங்கள் பார்த்திங்கன்னா செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இந்த 5 கிரகங்களும் சேர்ந்து ஒரு கட்டத்தில் இருந்தால் இதுதான் சொல்லுவாங்க. போச்சப்பா இன்னும் ஒரு பேச்சு கேளு, பொன்னு வெள்ளி சனி செவ்வாய் புந்தி ஐவர், ஏச்சப்பா எத்தடத்தில் கூடினாலும் என் மகனே என்ன சொல்வேன் ராஜ கள்ளன், ஆச்சப்பா அரண்மனைக்குள் இவன் புகுந்தால் அங்கிருக்கும் தலையாரி உறங்கப் போவான் அப்படின்னு ஒரு பாட்டு சொல்லுவார். அதாவது இந்த 5 கிரகங்களும் சேர்ந்து எந்த இடத்தில் இருந்தாலும், நான் சொல்கிறது வந்து சூரியன் சந்திரனை விட்டுட்டு ராகு கேதுவை விட்டு இடையில உள்ள இந்த 5 கிரகங்கள் இருக்குல்ல, இது எந்த கட்டத்தில் சேர்ந்து இருந்தாலும் அவன் என்ன சொல்வான்னா, என் மகனே என்ன சொல்வேன், திருடன் கூட சாதாரணமாக சொல்கிற ராஜ கள்ளன் அப்படின்னு சொல்கிறாங்க. திருடர்களுக்கெல்லாம் தலைவனாக இருப்பான் போல் இருக்கு. இந்த மாதிரி 5 கிரகங்கள் ஒன்று சேர்ந்தால் திருடர்களுக்கெல்லாம் திலகமாக இருப்பான், திருடர்களுக்கே தலைவனாக இருப்பான்னு சொல்லிட்டு இந்த ஜாதகம் எப்படி வேலை செய்யும்னு சொல்கிறாங்க பாருங்கள். அந்த காலத்தில் அரண்மனை தானே இருக்குது. அரண்மனைக்குள்ளே இந்த திருடன் புகுந்தானா அங்கே காவல் செய்கிறவனுக்கே தூக்கம் வருமா. இது வந்து என்ன வைப்ரேஷன் பார்த்துக்கோங்க. இப்படி 5 கிரகத்துக்கு ஒரு இடத்துல சொல்லுவாங்க. இன்னொரு இடத்துல சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேளப்பா ஈரைந்தில் முக்கோள் நிற்க கெதியுள்ள சன்னியாசி யோகம் யோகம், ஆளப்பா அத்தலத்தில் இருகோள் நிற்க அப்பனே தவசியடா யோகி ஞானி. இப்படி பார்த்தீங்கன்னா 3 கிரகம் 10ஆம் இடத்துல நின்னா என்ன, இப்போ நான் சொல்கிறது 5 கிரகம் எங்கே சேர்த்து நின்னாலும் என்ன, இன்னும் ஒரு சில கிரகங்கள் எங்கெங்கே இருந்தால் என்னென்ன பலன், இப்படி பார்த்துக்கணுன்னா நீங்கள் வந்து இதெல்லாமே வீடியோவில் பார்த்துட்டு நம்மளால் சொல்ல முடியாது. நீங்கள் வந்து நிறைய நூல்களை படிக்கணும். இதை தான் நான் சொல்கிறது. அப்போ வந்து எப்படி இருந்தால் கூட 2-3 கிரகங்கள் சேர்க்குன்னா நம்ம 2-3 கிரகத்தை எடுத்து பார்ப்போம். இந்த கிரகத்தை தவிர மற்ற எல்லாம் ஒரு புக்கில் ரெடியாக இருக்கும், பார்க்கவே முடியாது. சப்தரிஷி நாடிகளை எடுத்திங்கன்னா கூட அந்த 7 ரிஷிகள் சொல்லியிருக்கிறத தாண்டி நமக்கு அதுக்குள்ளே எல்லா சந்தேகமும் தீர்ந்துடாது. அதுக்குள்ளே அதுலேருந்து ஒரு நாடி எடுத்து வச்சுக்கிட்டு அதுதான் கடைசியெல்லாம் பார்க்க முடியாது. 7 சப்தரிஷி நாடிகளும் நான் ஃபுல்லாக படிச்சிருக்கேன். இன்னும் நிறைய நாடிகளும் நான் படிச்சிருக்கேன். அதனால் தெளிவாக சொல்கிறேன். எல்லா நாடிகளையும் படிச்சுட்டு எது எதெல்லாம் ஒத்து வரும்னு பார்த்து ஆராய்ச்சி பண்ணுறதுக்கே 10-15 வருஷம் ஆகிடும் இல்லையா? இது எல்லாத்தையும் பார்க்க பார்க்க உங்கள் அனுபவங்களில் நீங்கள் தொடர்ந்து ஜோதிடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும். தெரிஞ்சவங்களோட ஜாதகங்கள்லாம் வாங்கி வாங்கி பாருங்கள், உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு ஷார்ப்பாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், கிரக சேர்க்கைகளை பற்றி நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணுன்னா 2 கிரகம், 3 கிரகம், 4 கிரகம், 5 கிரகம், 6 கிரகம், 7 கிரகம், இந்த கிரக சேர்க்கைகளை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா முதல்ல pulippani 300 வாங்கி படிங்க. அதில் நிறைய சேர்க்கைகள் இருக்கும். ரெண்டாவது, அதில் உள்ளது அப்படியே நினச்சிக்க கூடாது. அது எப்படி இப்போ உள்ள ஜாதகங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்த்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிரக சேர்க்கைகளுக்காக சில நூல்கள் இருக்குது. karkka hora sastram அப்படின்னு ஒரு நூல் இருக்குது. கர்க்கர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு ரிஷியாக சொல்லப்பட்டவர். அவருடைய அனுபவங்களில் அவர் எழுதின நூல்கள். இப்போ நம்ம சப்தரிஷி நாடி சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி கற்க கோரை சாஸ்திரம்னு சில நூல்களில் வந்து அது வந்து கிரக சேர்க்கைகளை பற்றி நிறைய சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று. அதே போல் தியாகராஜ ஜோதிட ஆனந்த கலிப்புன்னு ஒரு நூல் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா பல நூல்கள் வந்து nellaivasanthan ஐயாவோட புக்கில் குறிச்சிருக்காரு. இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே தள்ளி விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்களே தவிர இதெல்லாம் பார்க்குறதே இல்லை. இதை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா உட்காந்து உட்காந்து படிக்கணும். நாம் என்ன நினைக்கிறோம், ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லி எவ்வளோ ரொம்ப சீக்கிரமாக சொன்னாங்கன்னு நமக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறோம். சீக்கிரமாக எப்போதுமே வெற்றிங்கிறது வந்து ரொம்ப எளிமையில் கிடைக்கவே கிடைக்காது. அவ்வளவு எளிதாக ஒரு வெற்றி கிடைச்சிச்சின்னா அந்த வெற்றியை வச்சு நீங்கள் ரொம்ப நாள் சர்வே பண்ணவும் முடியாது, அதை வச்சு உங்களால் தொடர்ந்து நீட்டிக்கவும் முடியாது. போராடி கிடைக்கிற வெற்றியை தான் உங்களால் தொடர்ந்து தக்க வச்சுக்க முடியும். அதில் தான் நிறைய உண்மைகள் தெரியும். அதனால் எல்லாருமே புத்தகங்களை படிக்கணும். நான் உங்களுக்கு 2-3 விஷயங்களை சொல்லிட்டேன். கூட்டு கிரகங்கள் இருந்தாலே பார்த்திங்கன்னா அது வந்து பலன்கள் வந்து சரியாகவே வராது. நீங்கள் தான் தெளிவு எடுக்கணும். ஒரு 4-5 கிரகங்கள் ஒரு இடத்துல இருந்ததுன்னா அந்த கிரகங்களில் எது வலிமையான கிரகங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். அது எது வலிமையான கிரகம்னு கண்டுபிடிக்கணும்னா, ஒன்று ஆட்சி உச்சம் பெற்ற கிரகமாக இருக்கணும், அல்லது சொந்த வீட்டை பார்க்கக்கூடிய கிரகமாக இருக்கணும், அல்லது திக்பலம் பெற்ற கிரகமாக இருக்கணும். எல்லாத்தையும் பெற்றிருந்து கூடவே அதோட பகை கிரகம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு என்னென்ன அடுத்தது பார்க்க வேண்டியிருக்குல்ல. இந்த மாதிரி வந்து ஜோதிடத்தில் ஒரு ஒரு அங்கலம் அங்கலமாக மாற்றி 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 பார்த்துட்டு வரணும். என்னுடைய வயசு, என்னுடைய அனுபவத்துக்கு நான் சொல்கிறதெல்லாம் ரொம்ப குறைவு. என்னை விட அனுபவம் நிறைந்தவர்கள், பார்த்தோன்னே பலன் சொல்லக்கூடியவர்கள்லாம் நிறைய இருக்காங்க. நம்ம அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து நிறைய பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. மக்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு வரியில் சொல்லிவிட்டு, இங்கே போங்க உங்களுக்கு வந்து குபேரன் கிடச்சிருவார், இங்கே போங்க உங்களுக்கு மகாலட்சுமி யோகம் கிடச்சிரும், இப்படியா சிங்கத்தை அடாப்ட் பண்ணிக்கோங்க, ஆட்டை வாங்கி கட்டிக்கோங்க, கழுதையை வாங்கி தோட்டத்தில் விட்டுக்கோங்க, இதெல்லாம் சொல்கிறது தான் ஈஸியாக இருக்கும். அதனால் பார்க்குறாங்க. அப்படி இல்லை, ஜோதிடத்தை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் புத்தக வேட்டையில் முதல்ல இறங்கணும். அடுத்தது ஒரு ஒரு ஜாதகங்களாக பார்த்து பார்த்து எந்த அளவுக்கு ஒத்து போகுதுன்னு பார்க்கணும். ஏன்னா பழைய நூல்கள்லேயே நிறைய இடைச்செருகல்கள் சேர்ந்துருக்கு. ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் ஒரு ராசியில் இருந்தால் அது குழப்பத்தை விளைவிப்பதாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன் சொல்லணுங்கிறத மட்டும் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. என்ன நேயர்களே, இதெல்லாம் குழப்பம்லாம் இல்லை, உங்களை தெளிவுபடுத்துறதுக்கு உங்கள் கேள்விகளுக்கு தான் பதில் சொல்கிறேன். இது உங்களுக்கு உண்மையிலே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.